வெயில் காலத்தில் உடல் குளிர்ச்சியாக இருக்கவும், ஈரப்பதத்தை தவிர்க்க நீர்ச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். முலாம்பழம், தர்பூசணி, வெள்ளரி, திராட்சை, ஆரஞ்சு, மாம்பழம் போன்ற பழங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். கீரை, ப்ரக்கோலி, காலிஃப்ளவர் போன்ற காய்கறிகளை சேர்த்து கொள்ள வேண்டும். கரும்பு ஜூஸ், தயிர், இளநீர், நுங்கு, கம்பங்கூழ், பதநீர் போன்ற உணவுகள் வெயில் காலத்தில் சாப்பிட வேண்டும். கோடை வெயில் காலத்தில் தவிர்க்க வேண்டிய உணவுகள்: கொழுப்பு மற்றும் வறுத்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இவை உங்கள் உடலை வெப்பமாக்குகின்றன. டீ, காபி போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். காரமான உணவுகளையும் தவிர்க்கவும். மிளகாய், இஞ்சி, ஜாதிக்காய், மிளகு, சீரகம், லவங்கப்பட்டை போன்ற மசாலா பொருட்களையும் உடலை வெப்பப்படுத்துகின்றன. சிவப்பு இறைச்சிகள், ஆட்டிறைச்சி, பன்றி இறைச்சி போன்றவற்றை கொழுப்பு அதிகமாக உள்ளது. ஜீரணமாக அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும். எனவே இவை தவிர்க்க வேண்டும். கடுமையான வெப்பத்தில் இருந்து உடலை பாதுகாப்போம்.